பொறுமைன்னா என்ன பொறுமைன்னா நம்ம ஒண்ணு விளங்கி வச்சிருப்போம் யாராவது அடிச்சா வாங்கிக்கிறது எல்லாம் அமைதியா இருக்கிறது யாராவது திட்டுனா ஏத்துக்கிறது அதுக்கு பேர் பொறுமை இல்லை சார் பொறுமை அப்படின்னு சொன்னா தேங்காய் மரத்தை நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னா அது எப்ப காய் காய்க்கும் அஞ்சு வருஷம் ஆகும் வாழை மரத்தை நட்டு வச்சோம்னா அது எப்ப நமக்கு வாழை வாழைக்காய தரும் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு டியூரேஷன்ஸ் உண்டு ஒரு பெண்ணு குழந்தை உண்டாயிருக்கா பத்து மாசம் ஆகும் பத்து மாசம் பொறுக்கணும் அதெல்லாம் சொல்ல வரும் இடையில வலிக்கும் அந்த அம்மா வந்து சொல்லுவாப்பா வீட்டில் போய் அப்பா எனக்கு வழி தானில வாப்பா புள்ள மிதிக்குது பாப்பா என்ன செய்வாருலாம் என் பிள்ளைக்கு வலிக்குது ஏமா டாக்டரை கூப்பிட்டு எடுத்துவோமா அப்படியா சொல்லுவாரு சிரிப்பாரு வலிக்குமா பொறுத்துக்கணும் சொல்லுவாரா இல்லையா சரி நமக்கு எதெல்லாம் தெரிகிறதோ புள்ள பத்து மாசம் கழிச்சு வரும் தென்னை மரம் அஞ்சு வருஷம் கழிச்சு தேங்காய் காய்க்கும் மாமரம் அஞ்சு வருஷம் கழிச்சு காய்க்கும் வாழைப்பழம் அது ஒரு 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 மாசம் ஆறு மாசத்துல காய்க்கும் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம் பொறுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படித்தானே பெருமானார் சொன்னாங்க சபுர்னா என்ன தெரியுமா நீ தெரியாத விஷயத்தில் பொறுப்பதுன்னாங்க நான் சொல்றது புரியுத இது ஒரு வருஷம் கழிச்சு வருங்க பத்து மாசம் கழிச்சு வருவோம் உடனே அதை கொண்டாடுறல்ல அந்த அம்மாவுக்கு வலிக்கிறத நீ சிரிக்கிறல்ல பெருமானார் சொன்னாங்க சபுர் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா சிஸ்டத்தோடு பொருந்தி போகுதுன்னாங்க உனக்கு எதுக்கெல்லாம் டியூரேஷன் தெரியலையோ காலம் வரலன்னு சந்தோஷமா இருக்கணும் என் நல்லா நிகழ்த்தி காமிப்பான் அதுக்கு பேர் தான் சபுரன்